அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. போன பகுதியில வந்து தஃப்சீர்னா என்ன அப்படிங்கிறத பத்தி, அதனுடைய முக்கியத்துவத்தை பத்தி கொஞ்சம் நம்ம பார்த்தோமா. இப்போ இந்த பகுதியில நம்ம தஃப்சீருக்குள்ள நுழைஞ்சிடுவோம் இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நாம பார்க்க போற பகுதி வந்து பேராசிரியர் சாபூனி அவர்களுடைய இன்ட்ரோடக்ஷன் பார்க்கிறோம். இவங்க தான் இஸ்மாயில் பின் கசீர், அந்த இப்னு கசீரை வந்து சுருக்கி கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு அவ்வளோ இலகுவா. அல்லாஹ்வுடைய ஆஹ் இம்மை அவர் இம்மையில் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை மறுமைக்கான மிகச்சிறந்த கட்டு சாதனமாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அவர்களுடைய இல்மில் இருந்து நம்முடைய உள்ளத்துக்கு அதை புரிந்து கொள்ளக்கூடிய தௌஃபீக்கையும் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்மா. قال الله تعالى في القرآن الحكيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. بالبينات والزبر وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم ولعلهم يتفكرون. தெளிவான ஆதாரங்களை கொண்டும் வேதத்தை கொண்டும் அவர்களை நாம் அனுப்பினோம். இன்னும் மனிதர்களுக்கு அவர்களுக்காக இறக்கி வைக்கப்பட்டதை நீர் விளக்குவதற்காக குர்ஆன் ஆகிய திக்ரை உம்பால் நாம் இறக்கி வைத்தோம் நபியே. இதனால் அவர்கள் சிந்திப்பவர்களாக ஆகிவிடலாம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் அவன் தனித்தவன் இணைதுணையற்றவன் என்றும் நான் உறுதி கூறுகிறேன். அவனே தனது திருவேதத்தை தெளிவான சான்றுகளோடும் வெல்ல முடியாத ஆதாரங்களோடும் அருளினான். உள்ளங்களில் உள்ள நோய்களுக்கு மருந்தாகவும் நல்லுபதேசமாகவும் அமைந்த அந்த வேதம் இறை நம்பிக்கையாளர்களுக்கு வழிகாட்டியாகவும் அமைந்துள்ளது. நம்முடைய தலைவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாரும் தூதருமாக ஆவார்கள் என்றும் நான் உறுதி கூறுகிறேன். அல்லாஹ் இந்த கலிமாவோடு வாழ்ந்து கலிமாவோடு மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை நம்ம எல்லாருக்கும் தந்தருளணுமா இன்ஷா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹ். புகழ்மிக்க அல்லாஹு தஆலா தன்னுடைய வேதத்தை காத்துக்கொள்ற காப்பதற்காக தன் வேதத்தை காப்பதற்காக காக்கும் பொறுப்பை தான் எடுத்துக்கொண்டான். நம்ம யார்கிட்டயும் அல்லாஹ் கொடுக்கல. இன்னைக்கு நிலைமையில ஏதோ ஒரு பிரச்சனை ஏற்பட்டு ஒட்டுமொத்த கம்ப்யூட்டர், ஒட்டுமொத்த செயற்கைக்கோள்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. ஏதாவது ஒண்ணு, ஒரு கல்வி, ஒரு புத்தகத்தை புதிதாக கொண்டு வர முடியும்னா சத்தியமாக அறுதியிட்டு சொல்லலாம், ஒரு புள்ளி மாற்றம் இல்லாமல் கொண்டு வரக்கூடிய ஆற்றல் நம்முடைய குர்ஆனை மன்னனம் செய்த நம்முடைய ஹாஃபில்களுடைய ஹாஃபிலாக்களுடைய இதயங்களுக்கு இருக்குமா? அப்படி கொண்டு வர முடியக்கூடிய ஒரே புத்தகமும் இந்த உலகத்தில் குர்ஆனாகத்தான் இருக்க முடியும். கிதாப் வேதமும் குர்ஆனாகத்தான் இருக்க முடியும். அதனாலதான் மனங்களை நெஞ்சங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எத எந்த கல்புல் முஃமினி அர்ஷுல்லாஹ், எந்த ஒரு மூமினுடைய உள்ளத்தை அல்லாஹ் தன்னுடைய அர்ஷ் என்று சொல்கிறானோ அந்த கல்புகளையே அல்லாஹ் அதை பாதுகாப்பு பெட்டகமாக அல்லாஹு தஆலா ஆக்கி வச்சான். இதற்கு இறையச்சமும் மன தூய்மையும் மிக்க பல அறிஞர்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தாமா. அவங்க வந்து பல சீர்திருத்த தலைவர்களாக இருந்திருக்காங்க, நேர்வழியின் சின்னங்களாக இருந்திருக்காங்க. அதுக்காக இரவு பகலா பாடுபட்டிருக்காங்க. திருக்குர்ஆனுடைய பொருளை விவரிக்கிறதுக்காக, அதனுடைய ஆழமான கருத்துக்களையும் நுணுக்கங்களையும் விளக்கு விளக்குறதுக்காக, அதில் இருக்க தத்துவங்களையும் அற்புதங்களையும் வெளிக்கொண்டு வந்து மக்களுடைய நோ மனங்கள் நோய்களுக்கெல்லாம் மருந்து போடுறதுக்காக தங்களுடைய வாழ்க்கையினுடைய முழு சக்தியும் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க.
சிலர் சுருக்கமான விரிவுரைகள் கொடுத்திருக்காங்க, இன்னும் சில பேர் நீண்ட விரிவுரைகளை கொடுத்திருக்காங்க. சில நபிமொழிகளை, சில நபித்தோழர்களுடைய கூற்றுக்கள், சான்றோர்களுடைய மேற்கோள்கள் சார்ந்த செவிவழி தகவல்களை மட்டுமே சில பேர் கொடுத்திருக்காங்க. வேறு சில பேர் இந்த தகவல்களோட விஞ்ஞான பூர்வமான கருத்துக்களையும் தொகுத்து கொடுத்திருக்காங்க. நம்ம நான் ஏற்கனவே போன பகுதியில பார்த்தோம் பாத்தீங்களா, சயின்டிபிக் தஃசீரும் வந்திருக்கு, ஜவாஹிருல் குர்ஆன்னு சொன்னேன்னு நினைக்கிறேன், அதை நீங்க பாருங்க. அப்படி பல வகையான விளக்க உரைகள் குர்ஆனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல நாம பார்க்க போறது இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய ஆஹ் தஃசீர் தான் நம்ம பார்க்க போறோம். பேரறிஞர் இமாம் அபுல் ஃபிதா இஸ்மாயில் பின் கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹிஜ்ரி எழுநூத்தி எழுபத்தி நாலு அவங்க வாழ்ந்த காலமா திருக்குர்ஆன் விரிவுரையாளர்களை முன்னணியில இருக்கக்கூடிய நம்பிக்கையான ஆதாரபூர்வமான விரிவுரையாளரா இருக்காங்க. அவங்க திருமுறை திரு குர்ஆனுக்கு ஒரு விளக்க உரை எழுதி அதற்கு தஃசீருல் குர்ஆனில் அவீம் அப்படின்னு பேர் வச்சாங்கம்மா. இது வந்து ஹதீஸ், அப்புறம் தாபியன்கள் எல்லாமே எல்லா விதமான செவிவழி தகவல்கள் இப்படி பல வந்து தஃசீர்கள்ல இது ரொம்ப பெஸ்ட் தஃசீராக இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்கம்மா. ஏன்னா என் சொந்த கருத்து எதுவும் நான் சொல்லல, அவ்வளவு பெரிய ஆள் நான் கிடையாதும்மா. சில இடையில வந்து என்னுடைய மன ஒரு எண்ணங்களை சில நேரங்களை பகிர்ந்து கொண்டாலும் அதுவுமே வந்து நம்ம வந்து இதை இன்னும் கத்துக்கொள்ளக்கூடிய ஆர் ஆர்வத்தினால இருக்குமே தவிர இதுல தாண்டி நான் எதுவுமே நான் போகவே இல்லைம்மா. அல்லாஹ் போதுமானவன். இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி குர்ஆனை கொண்டே குர்ஆனுக்கு விளக்கம் கொடுத்திருக்கான், அதான் அவருடைய சிறப்பு. அதுக்கப்புறம் நபிமொழி தொகுப்புகள்ல பதிவாகி இருக்கிற பிரபலமான நபிமொழிகளை கொண்டு அதனுடைய அறிவிப்பாளர் தொடர்களோட விளக்கம் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு கீழேயே சொல்லியிருப்பாங்க, இந்த அறிவிப்பாளர் தொடர்ல எது பலகீனம் எது பலம் அதையும் சொல்லி காமிச்சிருப்பாங்க. மாஷா அல்லாஹ், இந்த மாதிரி வேற எந்த தப்சீரும் இல்லைன்னு இமாம் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லியிருக்காங்கம்மா. தம்முடைய விரிவுரையில தான் கையாண்டிருக்க இந்த நடைமுறையை இப்னு கசீர் அவங்களே முன்னுரையில சொல்லியிருக்காங்க. குர்ஆனுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு சிறந்த வழி என்னன்னு கேட்டா குர்ஆனுக்கு குர்ஆனை கொண்டே விளக்கம் அளிப்பதுதான் சிறந்த வழி. ஏன்னா குர்ஆன்ல ஒரு இடத்துல பூடகமா சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கும் மேலோட்டமாக, மற்றொரு இடத்துல அதுக்கு விளக்கம் இருக்கும். அது இயலாத போதுதான் நம்ம சுன்னாவுக்கு சுன்னாவை கொண்டு குர்ஆனுக்கு விளக்கம் கொடுக்கணும். நபி வழிங்கிறது குர்ஆனுக்கு விளக்கமாகவும் தெளிவாகவும் இருக்கிறதா இதுக்கு காரணம். இன்னும் சொல்ல போனா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்த ஒவ்வொரு தீர்ப்பும் குர்ஆன்ல இருந்து அவங்க என்ன விளங்கி கொண்டாங்களே அதனுடைய அடிப்படையில இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னா அன்ஸல்னா இலைக்கல் கிதாப பில் ஹக்கி லிதஹ்கும பைனன் நாஸி பிமா அராக்கல்லாஹ் வலா தகுல் லில் காயினீன ஹஸீமா. நபியே, அல்லாஹ் உமக்கு அறிவித்ததை கொண்டு நின் மனிதர்களிடையே தீர்ப்பு வழங்குவதற்காக இந்த வேதத்தை உன் மீது சத்தியத்தை கொண்டுள்ளதாக நிச்சயமாக நாம் இறக்கி வைத்தோம்.
நிச்சயமாக நாம் இறக்கி வைத்தோம், எனவே சதி மோசக்காரர்களுக்கு வழிபடுபவராக நீர் ஆகிவிட வேண்டாம். அப்ப குர்ஆனை கொண்டுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. எதுல கருத்து வேறுபாடு இருக்காங்களோ அவங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த வேதத்தை நான் கொடுத்திருக்கேனோ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கான். அப்ப குர்ஆனுக்கு குர்ஆன்ல இருந்து விளக்கம் தேடணும், அதுல விளக்கம் கிடைக்கலன்னு நபித்தோழர்கள். நபித்தோழர்கள்ல நேர்வழி பெற்ற நான்கு ஹலீஃபாக்கள் தலைவர்கள் மாதிரியே அறிஞர்களையும் நம்ம குறிப்பிட்டு சொல்லலாமா? அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அல்லாஹ்வுடைய தூதருடைய பெரிய தந்தையுடைய புதல்வர் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இவங்க எல்லாம் மிகச்சிறந்த குர்ஆனுடைய விளக்கங்களை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்காங்க. இன்னை காலகட்டத்துலமா ஒரு புதிய ஒரு புரட்சி ஏற்பட்டிருக்குது. முதல்ல கூட அந்த மாதிரி இல்லம்மா. அப்போ நான் ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி நம்முடைய கிராமங்கள்ல அரபி தமிழ் தப்சீர்கள் படிக்கிறத நம்ம பார்த்திருப்போம். அரபி தமிழ்ல இருக்கும் ஆர்வமா நம்முடைய மூதாதையர்கள் படிச்சுட்டு இருந்தாங்க. இடையில அந்த ஆர்வங்கள்லாம் குறைஞ்சு போயிடுச்சுமா. தொலைக்காட்சியும் வலைத்தளங்களும் அது நிறைய அதுல சைத்தான் வந்து நிறைய ப புடிச்சிட்டான். ஆனா இப்ப சமீப காலங்கள்ல மக்கள் மத்தியில ஒரு புதிய ஒரு ஆர்வம் வந்திருக்குமா, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், இதுவே அல்லாஹ் கொடுத்த பெரிய அருட்கொடை. குறைஞ்ச பேருக்கு வந்தாலும் இந்த ஆர்வம் இருக்கிறது ஒரு பெரிய ஒரு அற்புதம்மா. மக்கள் வந்து மார்க்க அறிவை வளர்த்து கொள்றது அதிகமான ஆர்வம் காட்டுறதை நம்ம பாக்குறோம். நபி நபி ஹதீஸ்களுக்கும் குரானுக்கும் விளக்கம் தெரிஞ்சு கொள்றதுல ஆர்வம் காட்டுறாங்க. அவங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக இந்த தப்சீர்கள் நமக்கு இப்ப தமிழ்ல எல்லாம் நம்ம மொழிபெயர்க்கப்பட்டு ரொம்ப பெரிய பயன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருந்திருக்குமா. அதனாலதான் இந்த தப்சீர் இப்னு கசீர் வந்து விளக்க உரையை சுருக்கி கொடுத்திருப்பதாக இந்த கட்டுரை ஆசிரியர் சொல்றாங்கம்மா. இதை ஏன் சுருக்குனாங்க, அப்படியே முழுமையா கொடுக்காம அப்படிங்கிறதுக்கு சொல்ற அது காரணத்தை அவங்க சொல்லியிருக்காங்கம்மா. சில விஷயங்கள் வந்து அரபியினுடைய கல்வியாளர்கள், அரபி மொழியியல் வல்லுநர்களுக்கு மட்டும் தேவையான சில விஷயங்கள் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து அதுல நபி அறிவிப்பாளர் தொடர்கள் இதெல்லாமே வந்து பெரிய பெரிய மதரசால படிக்கக்கூடிய அறிஞர்கள் ஆய்வாளர்களுக்கு தேவையா இருக்கும். சாதாரணமா நம்மள மாதிரி உள்ளவங்க படிக்கிறப்ப இதெல்லாம் நம்ம படிக்கணும்னு நினைக்க மாட்டோம், நம்ம கருத்து தெரிஞ்சுக்கணும்னு தான் ஆசைப்படுவோம். அதனால அந்த மாதிரி விஷயங்களை சுருக்கமா போட்டுட்டு விஷயங்களை மட்டும் அவங்க மெயினா கொண்டு வந்திருக்காங்க நூலாசிரியர்மா. அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கத் செய்யணுமா. இதை கொண்டு வர்றதுக்கு அவங்க வந்து இந்த விதிமுறையை சுருக்கிறதுக்கு சில முறைகளை பயன்படுத்தினதா சொல்றாங்கம்மா. அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து நபி தோழர்கள் அந்த நபி மொழிகளை அறிவித்த தோழர்களுடைய பெயரை மட்டுமே குறிச்சிட்டு அறிவிப்பாளர் வரிசையை குறைச்சிருக்காங்க. மூல நூலாசிரியர் குரானை கொண்டே குரானுக்கு விளக்கம் அளிக்கிறதுக்காக சொல்லப்பட்ட வசனங்களை பெரிய வசனமா இருந்தா அதுல வந்து எந்த பகுதி நோக்கமோ அதை மட்டும் கொண்டு வந்திருக்காங்களாம், அதனாலையும் சுருக்கியிருக்காங்களாம். ஆதாரப்பூர்வமான நபிமொழிகளை மட்டுமே சொல்லியிருக்காங்க, இதுல கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் வந்து இந்த நபித்தோழர்களை பத்தி குறிப்பி பெயர்களை வந்து குறிப்பிட்டு அவங்களுடைய குறித்த அறிவிப்புகளை மட்டுமே இடம்பெற வச்சிருக்காங்களே தவிர வரிசைகளை சொல்லல.
யூத கிரந்தங்கள்ல இருந்து வரக்கூடிய கதைகள், அதை சில இடங்கள்ல மறுக்கிறதுக்காகவே தப்சீர் ஆசிரியர் சொல்லியிருக்காங்க. சில இடங்கள்ல உறுதியா நம்புறேன்னா கூட ஒரு சப்போர்ட்டுக்காக எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி உள்ள விஷயங்கள், இஸ்ரேலிய கதைகள், அதெல்லாம் இதை விட்டு எடுத்திருக்காங்கம்மா. இந்த மாதிரி சட்ட பிரிவுகள்ல காரக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் நமக்குள்ள இருக்குல்லம்மா, அது எல்லாத்தையும் நீக்கிட்டு இதை நம்ம கையில கொடுத்திருக்காங்க. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். முஹம்மது அலி அஸ்ஸாபூனி தஃப்சீர் துறை பேராசிரியர் இதை சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு ஈருலக பாக்கியங்களையும் வழங்கி அவர்களுடைய பாரம்பரியத்திலும் சிறந்த நல்லறிவுகளை உருவாக்கி அருள்வானாக. இது போன்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம் பாரம்பரியத்துக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்து நம்ம பார்க்க போறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் பார்க்க போறோமா. இந்த தஃப்சீருடைய ஆசிரியர் என்ன சொல்லியிருக்காங்க தஃப்சீரை பத்தி அப்படிங்கிறத பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.